இன்றைய நீதிமொழிகள். கள்ளத்திராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, சுமுத்திரையான நிறைக்கல்லோ அவருக்கு பிரியம். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஆசை, எப்படியாவது பணக்காரனாயிரும், எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஆனால் வேதம் சொல்லுது, கள்ளத்தனமாக நாம் வருமானத்தை ஈட்டி அதனால் பெரிய பணக்காரன் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அதே நேரத்தில் நம்ம செய்கிற பிஸ்னஸில், நம்ம செய்கிற தொழிலில் நியாயமானபடி நம்ம அந்த வியாபாரத்தை செய்யும்போது அது கர்த்தருக்கு பிரியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பணமும் எல்லாவற்றுக்கும் உதவும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஒருவேளை பணம் நல்லது தான், ஆனால் அந்த பணத்தை கள்ளத்தனமாக தவறான முறையில் சம்பாதிக்கும் போது அது ஆண்டவர் அருவருக்கிறார். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்கு பிரியமான காரியம் சரியான முறையில் பணம் சம்பாதிப்பது. Thank you. God bless you.